என் அம்மா கிட்ட போன் பண்ணி Adjustment பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு இந்த ஒரு சீரியல் ஆக்டர் சொல்லிருக்காங்க. அண்ட் எனக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு டைம் வாங்கி கொடுத்திருக்காரு டிக்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லிருக்காங்க. வரு தம்பி இப்படி எல்லாம் பண்ணாதீங்கப்பா, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிருக்காரு ராகவா லாரன்ஸ். டைரக்டர் அந்த ஒரு விஷயத்தை என்னை செய்ய சொன்னாரு, அதனால நான் கதறி கதறி அழுதேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க kajal agarwal. பாலிவுட்ல அதுக்கப்புறமா நான் நடிக்காம இருந்ததுக்கு முக்கியமான காரணம் அந்த ஒரு கசப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிருக்காங்க ஜோ. இந்த விஷயங்களை தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். நடிகர் விஷ்ணுகாந்த திருமணம் செஞ்சு ஒரே மாசத்துல அவரை பிரிஞ்ச நடிகை தான் Samyutha. இவங்க இப்ப சினிமா படத்துல நடிக்கிறதுக்கு Adjustment கேட்டதா சொல்லி ஒரு பரபரப்பை கிளப்பி விட்டுருக்காங்க. விஜய் டெலிவிஷன்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய முத்தழகு தொடர்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் Samyutha. இவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷ்ணுகாந்த் தன்னை மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லி இவங்களுடைய விவாகரத்து விஷயம் பயங்கரமா வைரலாச்சு. இப்ப இவங்களோட விஷயம் நீதிமன்றத்துல நிலுவையில இருந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல அவங்கவுங்க வேலைகள்ல இப்ப கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல ஒரு இன்டர்வியூல Adjustment பத்தி கேட்டதுக்கு, சீரியல்ல என்கிட்ட இது வரைக்கும் Adjustment பத்தி யாரும் பேசினது கிடையாது, கேட்டதும் கிடையாது. ஆனா எனக்கு மூணு படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு. அதுல ரெண்டு படங்கள்ல நேரடியா Adjustment பத்தி என்கிட்ட பேசினாங்க. நான் என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். இது தொடர்பா ஒரு பெரிய ஹீரோவுடைய படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிச்சு. எனக்கு வந்த போனை எங்க அம்மா எடுத்து பேசினாங்க. சம்பள விவரம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஆடிஷனுக்கு எங்க சார் வரணும் அப்படின்னு கேட்டதுக்கு, ஆடிஷனுக்குலாம் வர தேவையில்ல, Adjustment பண்ணா போதும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. முதல்ல எங்க அம்மாவுக்கு புரியல. நான் சொன்னதுக்கு அப்புறமா உங்க படத்துல என் பொண்ணு நடிக்க மாட்டா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா போனை வச்சுட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க Samyutha. இந்த விஷயம் வைரலா பரவ இன்னொரு முக்கியமான விஷயமும் இப்ப வைரலா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. varalakshmi sarathkumar, எனக்கு சிஎஸ்கே மேட்ச் பார்க்கணும்னு அவ்வளோ ஆசை, அதுக்கான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்ம தளபதி விஜய் தான். ஏன்னா எனக்கு டிக்கெட் கிடைக்காம இருந்தது, சோ ரெண்டு மேட்சுக்கு எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு இந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சிவகுமார் அப்படிங்கிற ஒரு ஃபேன் ராகவா லாரன்ஸுடைய போட்டோவை தன்னுடைய புருவத்துல ஊக்குல மாட்டி தொங்க விட்டுருந்திருக்காரு. இதை பார்த்த ராகவா லாரன்ஸ், தம்பி ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? சமீபத்துல தான் உங்களுடைய போஸ்ட் ஒண்ண பார்த்தேன், என்னுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட், தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களை ஹர்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, அது என்னையும் ஹர்ட் அண்ட் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு போதும், இந்த மாதிரிலாம் பண்ணி தான் நீங்க என்னை லவ் பண்றீங்கன்னு ப்ரூஃப் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு பெரிய ரிக்வெஸ்டே வச்சிருக்காரு ராகவா லாரன்ஸ். அண்ட் அதே மாதிரி தெலுங்கு சினிமாவில நான் முத முதல்ல நடிக்க போகும்போது ஒரு டைரக்டர் என்னை அழ சொன்னாரு. திடீர்னு எனக்கு அழ வரல. காஜலோட அப்பா வந்து அவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரா, அவ்வளவுதான், பயங்கரமா கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்களா kajal agarwal. உடனடியா அந்த படத்துக்கு அவங்க ஹீரோயினா புக் பண்ணப்பட்டாங்களா. எப்பவுமே எங்க அப்பா இந்த ஒரு விஷயத்த சொன்னார்னா எனக்கு பயங்கரமா அழுக வந்துரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க காஜல். பட் அது என்ன விஷயம் அப்படிங்கறத மட்டும் ரிவீல் பண்ணல. அண்ட் இவங்கள மாதிரியே முதல் முதல்ல ஹிந்தி படத்துல நடிக்கிறதுக்காக jyothika போயிருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் படம் பிளாப். அதுக்கப்புறம் பாலிவுட்ல இவங்களை கூப்பிடவே இல்லையா. அதுக்கப்புறமா எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது கோலிவுட்ல தான். பாலிவுட்ல என்னை கூப்பிடாதனாலதான் நான் தொடர்ந்து அங்க நடிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிருக்காங்க jyothika.